வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மாதம் ரூபாய் 2000 வழங்கக்கூடிய தமிழ்நாடு அரசினுடைய திட்டம் சார்ந்து பார்ப்போம். இந்த 2000 ரூபாய் திட்டம் மாதம் மாதம் யார் பெற முடியும், இதற்கு விண்ணப்பம் செய்வது எப்படி, இந்த திட்டத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன என்பது சார்ந்து கூடுதல் விவரத்தை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு கரங்கள் திட்டம் மூலமாக மாதம் ரூபாய் 2000 கிடைக்கும். இந்த 2000 ரூபாய் தொகை யாருக்கெல்லாம் கிடைக்கும், அன்பு கரங்கள் திட்டம் மூலமாக மாதம் ரூபாய் 2000 பெறுவது எப்படி என்பது சார்ந்து முழு விவரத்தை நாம் பார்ப்போம். அன்பு கரங்கள் திட்டம் மூலமாக பெற்றோரை இழந்த குழந்தைகள் மற்றும் கைவிடப்பட்ட 18 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மாதம் ரூபாய் 2000 உதவித்தொகை தமிழ்நாடு அரசு தரப்பில் கொடுக்கப்பட்டு வருகிறது. மிகவும் வறிய நிலையில் உள்ள குடும்பங்கள் தங்கள் இரண்டு பெற்றோரையும் இழந்து தங்கள் உறவினர்களின் பாதுகாப்பில் குழந்தைகள் வளர்ந்து வருவதை அறிந்து அந்த குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திடக்கூடிய வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை அறிவித்துள்ளார். இந்த குழந்தைகள் பள்ளி படிப்பு வரை இடைநிற்றல் இல்லாமல் அவர்கள் கல்வியை தொடர்வதற்கு 18 வயது வரையில் மாதம் ரூபாய் 2000 உதவித்தொகை தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பள்ளி படிப்பு முடித்தவுடன் கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளுக்கும் அவர்களுக்கு வழங்கிடுவதற்கு ஏதுவாக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இத்திட்டத்திற்கு இரண்டு பெற்றோரையும் இழந்து தங்களது உறவினர்கள் பாதுகாப்பில் வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகள் மற்றும் ஒரு பெற்றோர் இழந்து மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க இயலாத குழந்தைகள் விண்ணப்பம் செய்யலாம். மேலும் பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொருவர் பெற்றோர் மாற்றுத்திறன் தன்மை கொண்டவராக இருப்பவர்களும் விண்ணப்பம் செய்யலாம். பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் சிறையில் இருக்கும் குழந்தைகளும் அன்பு கரங்கள் திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யலாம். பெற்றோர் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் உயிருக்கு ஆபத்தான நோயுடன் வாழ்ந்து வரும் குழந்தைகள் தகுதியுடையவர்கள். தகுதியுடைய குழந்தைகள் குடும்ப அட்டையினுடைய நகல், ரேஷன் கார்டு நகல், குழந்தையினுடைய ஆதார் அட்டை நகல், குழந்தையின் வயது சான்று, குழந்தையின் வங்கி கணக்கு புத்தகத்தின் ஆவணத்துடன் வசிக்கும் மாவட்டத்தில் உள்ள தாலுகா அலுவலகத்திற்கு சென்று விண்ணப்பம் செய்யலாம். வாரந்தோறும் நடக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய குறைதீர்ப்பு முகாமிலும் இந்த திட்டத்திற்கு மனுவை கொடுக்கலாம். அரசு அதிகாரிகளின் அறிவுறுத்தல்கள் மற்றும் வழிகாட்டுதல்களை பின்பற்றி இத்திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யும் போது பெற்றோர் இழந்த குழந்தைகளுக்கு மாதம் ரூபாய் 2000 கிடைக்கும். இந்த திட்டம் சார்ந்து கூடுதல் விவரங்கள் எதுவும் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.